மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு அரோரா பேசிட்டு வந்தாங்க. அப்போ பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, டப்புன்னு ஒரு உண்மையை போட்டு உடச்சு விட்டாப்புல. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து கமருதீன் வந்துட்டு அரோரா கிட்ட பேசி ஒரு நெடுநீர கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வெளியே போய் பார்த்துக்கலாம், வெளியே போய் பார்த்துக்கினாலும் இவங்க வர மாட்டாங்க. டெலிபரேட்லி கமருதீனுக்கு வந்து ஒரு பக்கம் அரோராவும் வேணும், இன்னொரு பக்கம் பார்வதியும் வேணும் அப்படின்றது தான் தப்பா இருக்கு. ஏன்டா நீங்க இந்த ட்ரையாங்கல் பிரிஞ்சு போறதே விட மாட்டேங்கிற அப்படின்றது பார்த்தாலுமே திரும்ப திரும்ப சேர்க்கணும்னு முயற்சி பண்றதே எனக்கு தப்பா இருக்குது மக்களே. ஸோ இந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப், மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஓகே, என்ன பண்ணுறாங்க, கன்ஃபெஷன் ரூமில் அரோரா போயிட்டு பிக் பாஸ் கிட்ட, அவர் பிக் பாஸ் பேசல, பிரவீன், கலை, பிரஜன் எல்லாம் போனதுக்கு நான் தான் காரணம், நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னை தயவு செய்து நீங்கள் சொன்னன்றதுக்காக தான் நான் கேமை விளையாட்டேன், இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன், நான் போகிறேன் போகிறேன்னு தானே சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இப்போ நான் கேமை ப்ளே பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ளே ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த கேமில் தொடரணும்னு நினைக்கிறேன். சும்மா துஷார் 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 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க, என்னால் முடியல, என்னை கூப்பிட்டு போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை வெளியே அமைச்சிருங்க, பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் வராரு. பிக் பாஸ் வந்து பேசும்போது அந்த பொண்ணு அப்படியே பயந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, எதுக்கு இங்கே வந்து வெயிட் பண்ணிருந்தீங்க, அது அங்கேயே இருக்க வேண்டியதானே அப்படின்னு. என்னால் இருக்க முடியல பிக் பாஸ், என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது, அடி வாங்க போறீங்க நீங்க, அடி வாங்க போறீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு பக்கம் அரோராவை இப்படி சொல்றாரு. எனக்கும் வயிறு இருக்குல்ல, எனக்கும் தூக்கம் இருக்குல்ல, எனக்கும் சாப்பாடு வேணும்ல, நீங்க மட்டும் இருந்தா எப்படிங்க, நானும் கொஞ்சம் ஒரு மனுஷன் தானே அப்படின்ற மாதிரி கேட்கிறார். அதுக்கப்புறம் வரும்போது ஏதோ புலம்பல் சத்தம் கேட்டுட்டு இருந்த எஸ்ஆர் நோ எஸ்ஆர் நோ அப்படின்னும் போது நோவா, என்னது இவன் எல்லாரும் புலம்பிட்டு நோ அப்படின்ன மாதிரி. சரி, உடனே உங்களுக்கு இப்போ என்ன வேணும் சொல்லுங்க அரோரா, யார் பக்கத்துல அது உட்காந்து பேசணும் பிக் பாஸ், என் பக்கத்தில் உட்காந்து பேசணும், இந்த வீட்டில் இல்லாத ஆட்கிட்ட உட்காந்து பேசணும், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னும் போது, என்னை கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே என்னை ஹர்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே நீங்கள் ஒரு விஷயத்துக்கு தானே வந்தீங்கல்ல, ஸோ இங்கே பாருங்க, ஒருத்தர் போனதுக்கான காரணம் அப்படின்றது இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா, அப்படி சொல்லட்டும். துஷாருக்கு டான்ஸ் ஆட தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்பாரு. வரும்ல, எத்தனை வாட்டி இந்த வீட்டுக்குள்ளே டான்ஸ் ஆனாரு அப்படின்ற கேள்வி கேட்குறாரு. ஒரு வேக்கப் சாங்கில் டான்ஸ் ஆடி இருப்பார் பிக் பாஸ் அப்படின்றது. ஸோ அது நான் கேட்கல, எத்தனை வாட்டி இந்த வீட்டை ஸ்பெஷலைஸாக கொரியன், அவருடைய கொரியன் டான்ஸ் ஃபார்ம் இருக்குல்ல, அதை பண்ணாரு அப்படின்றத கேட்கும்போது 2 times after the story. So ஸ்டோரிக்கு அப்புறம் தான் பேசினார், ரெண்டு வாட்டி அந்த ஸ்டோரிக்கு அப்புறமா பேசினார் அப்படின்னு சொன்னார். சரி, துஷார் என்ன பண்ணார் சொல்லு அப்படின்னும் போது அமைதியாக இருந்தார் பிக் பாஸ் அப்படின்னும் போது, ஸோ then நீ எப்படி காரணமாவ, அவர் அமைதியாக இருந்தால் நீ எப்படி காரணமாவ, அது காரணமாகாது இல்லையா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாரும் அதை சொல்லி சொல்லி தான் என்னை வந்து இது பண்றாங்க அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். நான் தான் வெளியே போனதுக்கான காரணம்னு சொல்றாங்க. இரண்டு பேரும் தான் அமைதியா இருந்தோம், அது எப்படின்ற மாதிரி சொன்னவொடனே ஸோ உடனே பிக் பாஸ் சொல்றாரு, வெளியே போறது மக்கள் கையில தான் இருக்கு, மக்கள் கையில தான் இருக்கு, மக்கள் தான் வெளியே அனுப்புறாங்க. ஆனா இது நீங்க நாங்க நம்பணும்னு சொல்றீங்களே பிக் பாஸ், மக்கள் கையில இருக்கு, மக்கள் தான் முடிவு பண்றாங்கன்னு இன்னொரு டைலாக் போடுறீங்க பாருங்க, அங்க நிக்கிறீங்க. அடுத்து ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே நீங்க இருக்கீங்க, ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே போறாங்கன்னா you are lucky, you are lucky. மக்களுக்கு உன் திறமை மூலியமா ஏதோ பார்த்துருக்காங்க, அதனால தான் நீங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்கீங்க, இல்லைன்னா நீங்க வெளியே போய் இருந்திருப்பீங்க. ஸோ இருப்பீங்கல்ல. ஸோ which means உங்க அமைதியில ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்க, பண்ணி இருக்கிறதால தான் இருக்கீங்க, அதனால தான் நீங்க உள்ள வச்சிருக்காங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. அதனால தான் உங்களை மக்கள் வச்சிருக்காங்க, இதெல்லாமே இருக்கு. ஸோ உள்ள இருக்கவங்க வெளியே போனதுக்கான காரணம் வேற, நீங்க இருக்கிறதுக்கான காரணம் மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்றாங்க. அடுத்து கஷ்டமா இருக்கு பிக் பாஸ் அப்படின்னும் போது உங்களுக்கு யார் நிப்பா, உங்களுக்காக யார் நிப்பா, அரோரா அரோராக்காக தான் நிக்கணும், அரோராக்காக தானே பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னோடனே, இல்ல துஷார் என்ற பேர் எடுத்தா நான் உடஞ்சிடுறேன் அழுதுறேன் அப்படின்னும் போது you are feeling guilty அப்படின்றாரு. ஸோ உனக்கு கில்ட்டியா இருக்கு, உங்ககிட்ட பேசாம இருந்திருந்தா துஷார் இந்த கேம்ல மெயின்டைன் பண்ணியிருப்பானோன்ற யோசனை வருது, அதுதான் காரணம். கரெக்டா? ஆமா பிக் பாஸ் ஒயில்டு கார்டு வந்து சொன்னாங்க அமைதியா அமைதியா இருந்தோன்ட்டு. ஸோ நீங்க அமைதியா இருந்தீங்களே தவிர்த்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வந்து உங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் தான் கொடுத்தாரு. ஸோ நீங்க ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொன்னாரே தவிர்த்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரேக் அவுட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை, அதை புரிஞ்சுக்குங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. அடுத்து இதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியே போறேன், இதெல்லாம் போறேன்ற மாதிரி சொல்லிடாதீங்க, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. சாதிக்க வந்திருக்கீங்க சாதிங்க, ஏட்டஸுக்கு யாருன்றதை ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர், ஒழுங்கா நின்று ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியே வந்துடுறாங்க. ஓகே, வெளியே வந்தோடனே இந்த பொண்ணு பிக் பாஸ் என்ன சொன்னாரோ அதெல்லாம் வந்து இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கு விக்ரம் கிட்ட, என்னமா பண்ற நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு ஒரு பக்கம். இது அங்க ஒரு பக்கம் கதறி கதறி அழுது இது முடிஞ்சிச்சா. இன்னொரு பக்கம் கமருதீன் போயிட்டு பார்வதி கிட்ட பேசிட்டு, நான் வந்து உங்கூட நினைச்ச ஃபீலிங்ஸ்லாம் உண்மைதான் பாரு, என்னைக்குமே வந்து நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைச்சதில்ல, இதெல்லாம் பண்ணணும்னு நான் யோசிச்சதெல்லாம் கிடையாது, எனக்கு உங்க கூட பேச இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு வந்து ஃபீல் ஆகுது, என்னை வந்து மிஸ் பண்ணுது, அந்த மாதிரி தான். இப்போ வந்து இவங்க வந்து சும்மா தூக்கிட்டு உமன் கார்டு சிம்பத்தி கார்டு இதெல்லாம் தூக்கிட்டு ஏதோ பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதெல்லாம் சரிப்பட்டாரு, அதுக்கான ஆள்லாம் நான் கிடையாது, இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கார். யாருக்கிட்ட? பார்வதி கிட்ட. அடுத்து அரோரா போயிட்டு வந்தாங்கல்ல, அரோராவை கூப்பிட்டு வச்சு உங்ககிட்ட நான் பேசுறேன் இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி. ஸோ இங்க மேஜர் ஃபால்ட் என்ன தெரியுமா, இதுல ரெண்டு பேரும் அந்த ஐஸ்கிரீம் மேட்டர்ல இருந்து புதுசா காலைல 6 மணி ஆச்சுன்ற மாதிரி திரும்ப கமருதீன் பேச ஆரம்பிக்கிறாரு. ஓகே, அதுல என்ன சொல்றாருன்னா, நீ தான் துஷாருக்கு போனதுக்கான காரணம், ஒன் ஆஃப் the காரணம் அப்படின்றதை ஒரு அடிக்கடி சொல்ல வர்றாராம். அதை நீ ஒத்துக்கிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு இப்படின்னு. எப்பா அந்த பொண்ணு அன்னைக்கு தானேப்பா ஒத்துக்குச்சு. நான் என்ன கேட்குறேன், துஷார் போனதுக்கான காரணம் இதுதான் அப்படின்றத அந்த பொண்ணு அன்னைக்கே ஒத்துக்குச்சு. திரும்ப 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 வந்து ஒரே பாயிண்ட்டை வச்சு அடிச்சிருந்தா யாரா இருந்தாலும் பிரேக் அவுட் ஆக தான் செய்வாங்க. அந்த பிரேக் அவுட் தான் அந்த பொண்ணு ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒழுங்கா சரியா பேச மாட்டேங்கிறாங்க இல்லையா, அதை வந்து நான் உன்னை மிஸ் பண்றேன், நீ ஃப்ரெண்டா இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும், உன்னை ஆதிரியை தான் இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டா, ஆதிரை இப்படி பண்ணதெல்லாம் நீ இப்படி பிஹேவ் பண்ண, இந்த மாதிரிலாம் நடக்க காரணம் முழுக்க முழுக்க ஆதிரைன்ற மாதிரி கமருதீன் வந்து அங்கே உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு தெளிவா சொல்லுது, எனக்கும் ஆதிரை உனக்கு முன்னாடி ஃப்ரெண்டுடா, ஆதிரை சொல்றதால நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகல, ஆதிரை ஏதாவது ஒரு பாயிண்ட் பண்ணா அது ஆதிரையோட கருத்து, அது என் கருத்து கிடையாது, நீங்க போய் கேட்க வேண்டியது ஆதிரை கிட்டே தாண்டி என் கிட்ட கிடையாது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அவ வந்து உன்னை பத்தி எதுவுமே என்கிட்ட சொன்னதில்லை, என்னை பத்தி எதுவுமே இப்ப பண்ணதில்லை, முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்குல அந்த இஷ்யூ அது, அதை தாண்டி என்ன எதுவும் பண்ணதில்லை அப்படின்றத சொல்லிடுறாங்க. இல்லை நீ என்னை பிட்ரே பண்ண மாதிரி இருக்கு, என்னை வந்து நீ கேம் விளையாடின மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் இப்படி பண்ற? இப்போ என்னன்னா டெலிபரேட்டா இவர் வந்து ஃப்ரெண்டு வேணுமா, அரோராவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா. அரோரா சொல்லிட்டாங்க, நான் ஆதிரை வரதுக்கு முன்னாடி இந்த ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன், நான் அப்பயே சொல்லிட்டு இருந்தேன், இதன் மூலியமா ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு தெரிஞ்சுதான் நம்ம அது முன்னாடியே டிசிஷன் எடுத்தோம். திரும்ப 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 என்ன சொன்னா எனக்கு புரியல அப்படின்றதையும் ஓப்பனா சொல்லிடுறாங்க. உடனே நான் டைட்டில் வின் பண்ண, நீ டைட்டில் வின் பண்ணா கூட சந்தோஷம் தான் அரோரா, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னும் போது நீ ஃப்ரெண்டா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ ஏன் அவரு விலகி போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஒரு கேம் பிளே தனியா பண்ணிட்டு இருக்கு, இது ஏன் நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்றாருன்னு எனக்கு தெரியல. நீ ஏன் ஜாடா மாடியா பார்வதியை பேசுற அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எங்க உடனே பார்வதி நான் பேசுறது, அந்த பொண்ணு என்ன அக்யூஸ் பண்ணுது நான் பேசுறேன், அதே வந்து ஆதிரை வந்து எஃப்ஜே பேசுனா அது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அது வேற இது வேற, என்ன அக்யூஸ் பண்ணா நான் பேசதாங்க செய்வேன், இது எப்படிங்க இப்படி சொல்லணுன்ற மாதிரி பண்ணிருக்காரு. ஸோ இதுல உண்மையை சொல்லணும்னா டபுள் கேமர், ரெண்டு சைடும் கேம் விளையாடுற ஒரு நபர் யாருன்னா அது கமருதீன் தான். ஓப்பனா சொல்றேன்னா அங்கேயும் உருப்படியா போக மாட்டார், இங்கேயும் உருப்படியா. இவருக்கு இதுவும் வேணும் அதுவும் வேணும்ன்ற மாதிரி கேம் விளையாட்டு இதுல கண்டிப்பா பாதிக்கப்படுறது ரெண்டு நபர்கள், ஒன்னு பார்வதி இன்னொன்னு அரோரா தான் அப்படின்றத நான் பாக்குறேனே தவிர்த்து இவர் வந்து அப்படியே நான் நல்லவன் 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 அவரே ஓப்பனா ஒத்துக்கிறார், நான் ஒன்றும் மகா உத்தமலாம் கிடையாது, நான் ஒன்றும் நல்லவன் கிடையாதுன்றதை அவரே ஒத்துக்கிறார், அவர் வாயாலே அது சொல்லிடுறாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து கானா வினோத் வந்து அட்வைஸ் பண்ணி அவர் பேசுறது இதெல்லாம் என்ன ட்ரை பண்றாங்கன்னா, நீ ஆதிரையோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இப்படி பண்ற பேசுறேன்ற மாதிரி ட்ரை பண்றாங்க. பட் ஆதிரையோட கருத்து ஆதிரைப்பா, என் கருத்து நான் தனியாக ஏன் ப்ளே பண்றேன் அதை புரிஞ்சுக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெடுநீரமா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சதுல அந்த டிஸ்கஷன் போயின்னு இருக்கு போயின்னு இருக்கு போயின்னு இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.